வாங்க, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நாம அலசி ஆராய போறோம். ஒரு வித்தியாசமான கோணத்துல சில பழைய விஷயங்களை பார்க்கலாம்.
முதல்ல ஒரு கேள்வி. ராக்கெட் வேகமா மேல பறக்கிறதுக்கும் நாம சும்மா தரையில நடக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒன்னு வானத்துல நடக்குது, இன்னொன்னு தரையில. சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியுது இல்லையா?
ஆனா உண்மை என்னன்னா, இது ரெண்டையும் இயக்குறது பிரபஞ்சத்தோட ஒரே ஒரு சிம்பிளான விதிதான். ஆமா, ஒரே ஒரு விதிதான் இது ரெண்டையும் முழுசா கட்டுப்படுத்துது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த உலகளாவிய விதி அப்படிங்கிற ஐடியா தான் ரொம்ப முக்கியம். இத புரிஞ்சுக்க சயின்ஸ்ல இருந்து ஒரு கிளாசிக்கான உதாரணத்தை எடுத்துக்குவோம்.
நம்ம பேச போறது நியூட்டனோட மூணாவது விதியை பத்தி. நீங்க கண்டிப்பா ஸ்கூல்ல இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் ஒரு தேற்றத்துக்கு, அதாவது ஒரு தியரம்க்கு ஒரு சூப்பரான உதாரணம்.
சரி, இந்த விதி எப்படி வேலை செய்யுது? ரொம்ப சிம்பிள். ஒரு ராக்கெட் எப்படி மேல போகுது? அது புகைய அதிவேகமா கீழே தள்ளுது. அந்த வினைக்கு எதிர்வினையா ராக்கெட் மேல எழும்புது. நாம நடக்கிறதும் இதே கணக்கு தான். நம்ம கால் தரைய பின்னாடி தள்ளுது, அதனால நம்ம உடம்பு முன்னாடி போகுது. ஏன் நீங்க ஒரு சுவரை ஓங்கி குத்துனா உங்க கை வலிக்குது இல்லையா? ஏன்னா நீங்க என்ன விசையில சுவரை குத்துறீங்களோ அதே விசையில அந்த சுவரும் உங்க கையை திருப்பி தள்ளுது. இதுதான் வினைக்கு எதிர்வினை.
சரி, இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. சயின்ஸ்ல இருக்கிற இந்த தேற்றம் மாதிரி ஒரு ஐடியாவை பைபிள்ல வர தீர்க்க தரிசனங்களுக்கு பொருத்தி பார்க்க முடியுமா?
பாருங்க, இந்த ஸ்லைடு நம்ம ஐடியாவை அழகா விளக்குது. இயற்பியல்ல ஒரு வினைக்கு எதிர்வினை இருக்கிற மாதிரி சில ஆன்மீக நூல்கள்ல ஒரு தீர்க்க தரிசன வாக்குக்கு காலம் கடந்து பல நிறைவேறுதல்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நூல்களை ஆராயிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, பல தீர்க்க தரிசனங்கள் ஒரே ஒரு தடவை நடந்து முடியிற விஷயம் இல்லையா, அது ஒரு பேட்டர்ன் மாதிரி திரும்ப திரும்ப வேற வேற விதத்துல நிறைவேறுமா. குறிப்பா சொல்லணும்னா ஒரு 4 முக்கியமான அடுக்குகள்ல இது நடக்குதுன்னு சொல்றாங்க.
இது நிஜமாவே எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்க பைபிள்ல இருந்து ஒரு ரொம்ப பிரபலமான உதாரணத்தை எடுத்துக்கலாம் வாங்க. நாம பார்க்க போறது ஏசாயா புத்தகத்துல வர்ற Immanuel தீர்க்க தரிசனம். Immanuel அப்படின்னா கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். இதோட முதல் நிறைவேற்றம் அந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட உடனே நடந்துச்சு. அப்போ யூதாவோட ராஜாவா இருந்த ஆகாஸ்க்கு ஒரு உடனடி அடையாளமா ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனோட பேரு மகேர் சாலால் அஷ்பாஸ். இதுதான் அதோட முதல் அடுக்கு.
பல நூறு வருஷங்களுக்கு அப்புறம் இதே தீர்க்க தரிசன வசனத்தை எடுத்து மத்தேயு நற்செய்தியில இயேசுவோட பிறப்போட சம்பந்தப்படுத்துறாங்க. இது ஒரு பெரிய ஆழமான அர்த்தத்துல நிறைவேறினதா பார்க்கப்படுது.
இந்த பேட்டர்ன் இதோட முடியல, எதிர்காலத்துக்கும் இது போகுது. வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல ஒரு காலத்துல கடவுள் மனுஷங்களோட நிரந்தரமா வாசம் செய்வார்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் அந்த கடவுள் நம்மோடுங்கிறதோட உச்சக்கட்ட நிறைவேற்றம்.
கடைசியா நாலாவது அடுக்கு தனிப்பட்டது. அதாவது இந்த கொள்கை தனிப்பட்ட முறையில உங்களுக்கும் எனக்கும் கூட பொருந்தும். கடவுள் என்னோட இருக்கிறார் அப்படிங்கிற அனுபவம் நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையில ஒரு நிறைவேறுதலா அமையுது. சோ பாத்தீங்களா, ஒரே தீர்க்க தரிசனம், ஆனா 4 விதமான நிறைவேறுதல்.
இது ஏதோ இந்த ஒரு தீர்க்க தரிசனத்துல மட்டும் நடக்கிற மேஜிக் இல்ல. இதே மாதிரி கட்டமைப்பு பைபிள்ல வேற சில இடங்கள்லயும் இருக்கு. வாங்க, இன்னொரு உதாரணத்தை வேகமா பாத்திரலாம்.
தாவீது ராஜாவுக்கு ஒரு வீடு கட்டுவது பற்றி ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டுச்சு. அதுவும் இதே 4 அடுக்குகள்ல தான் நிறைவேறுச்சு. முதல்ல சாலமன் கட்டின நிஜமான ஆலயம். அப்புறம் இயேசு தன்னோட உடலையே ஆலயம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் விசுவாசிகள் தான் நடமாடும் ஆலயம்னு சொல்லப்படுது. கடைசியா எதிர்காலத்துல கடவுளே ஆலயமா இருப்பார்னு சொல்லப்படுது. ஒரே பேட்டர்ன் இல்லையா? சரி, இதெல்லாம் எதுக்கு நாம தெரிஞ்சுக்கணும்? இந்த மாதிரி தீர்க்க தரிசனங்களை ஒரு தேற்றம் மாதிரி பார்க்கறதுனால என்ன பிரயோஜனம்?
முக்கியமான காரணம் என்னன்னா, இது ஒரு முழுமையான பார்வையை கொடுக்குது. புதிய ஏற்பாட்டு எழுத்தாளர்கள் ஏன் பழைய ஏற்பாட்டு வசனங்களை எடுத்து இயேசுவுக்கு பொருத்துனாங்கன்னு இது விளக்குது. அவங்க எதையும் வலுக்கட்டாயமா செய்யல. மாறா வரலாறு முழுக்க வெளிப்படுற ஒரு தெய்வீக பேட்டர்னை அவங்க பார்த்தாங்கன்னு நமக்கு புரிய வைக்குது.
இந்த மேற்கோள் எல்லாத்தையும் அழகா சுருக்கிச் சொல்லுது. ஒரு தீர்க்க தரிசனம்ங்கிறது வெறும் கணிப்பு இல்ல, அது வரலாறுல பொறிக்கப்பட்ட ஒரு தெய்வீக தேற்றம். அதாவது இது வெறும் ப்ரிடிக்ஷன்ஸ் இல்ல, பேட்டர்ன்ஸ். ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த நாம மனசுல வச்சுக்கணும். இது ஒரு மாடல் தான், ஒரு கட்டாயமான விதி கிடையாது. எல்லா தீர்க்க தரிசன வசனத்துக்கும் இந்த 4 அடுக்குகளும் இருக்கும்னு சொல்ல முடியாது. எப்பவுமே அதோட சூழலை வச்சுதான் நாம புரிஞ்சுக்கணும். ஆக கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த பழைய கதைகளை வெறும் ஒத்த நிகழ்வுகளா பார்க்காம திரும்ப திரும்ப நிறைவேற தெய்வீக பேட்டர்ன்ஸா பார்க்கும்போது அது அந்த கதைகளை நாம புரிஞ்சுக்கிற விதத்தையே மாத்துமா இல்லையா? யோசிச்சு பாருங்க.